ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஆல் டிஸ்ட்ரிக்டோட ஹெச்எம் வேக்கன்ட் லிஸ்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து எதன் அடிப்படையில் கொடுத்துருக்காங்கன்னா, நேற்று பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக் டு டிஸ்ட்ரிக்கு ஹெச்எம் கவுன்சிலிங் இதெல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 400க்கும் மேற்பட்ட போஸ்ட், சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 404 போஸ்ட் வந்து வேக்கண்ட்டாக இருக்கிறதா கொடுத்துருக்காங்க. தற்போது அனைத்து சங்கங்களோட கோரிக்கை வந்து என்னவா இருக்குது அப்படின்னா, பிஜி டு ஹெச்எம் ப்ரொமோஷன் இதெல்லாமே நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எம் டு டிஇஓ ப்ரொமோஷன் இதெல்லாமே நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நம்பர் ஆஃப் வேக்கன்சி இதெல்லாமே கொஞ்சம் கிடைக்கும், சரிங்களா? அதனால் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், higher secondary HM vacancy after inter district counselling 16/7/2024 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. 404 போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வேக்கண்ட்டாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதற்கு பார்த்திங்க அப்படின்னா பிஜி டு ஹெச்எம் ப்ரொமோஷன் போனாங்கன்னா பிஜியில் நமக்கு வந்து கிட்டத்தட்ட 400 வேக்கன்சி இது எல்லாமே க்ரியேட் ஆகும். பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட் வந்து எதிர்பார்க்குறது எவ்வளோ வேக்கன்சி டீட்டெயில்ஸ் இது எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. இதற்கான அப்டேட்டட் நியூஸ் வந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பிஜி கவுன்சிலிங் இதெல்லாமே முடிஞ்ச பிறகு எவ்வளோ வேக்கன்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி வந்து கிடைக்கும். அதன் அடிப்படையில் நமக்கு வந்து எதிர்பார்க்கலாம் பிஜிடிஆர்பிக்கு எவ்வளோ வேக்கன்சியோட நோட்டிஃபிகேஷன் இதெல்லாம் வரும்னு சொல்லிட்டு. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா நமக்கு டிஆர்பியில் 1000 போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இன்னுமே போஸ்டிங் இருக்குது, சரிங்களா? கிட்டத்தட்ட 4000 வேக்கன்சி பார்த்தீங்கன்னா இடைநிலை செகண்ட் கிரேட் டீச்சர்ஸில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கால்ஃபர் பண்ணியிருந்தது 1700 சம்திங் போஸ்ட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 1000 போஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.